ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆனி மாதத்திற்குண்டான சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் அப்படின்னு சொன்னால் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகங்களில் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதத்தை ஆனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். சூரியனினுடைய வடதிசை பயண காலமான உத்தராயணத்தின் கடைசி மாதமாக வர்றது தாங்க ஆனி மாதம். ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்களில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் வெகு விமர்சையாக நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அவர்கள் என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொண்டா இந்த மாதம் அவர்களுக்கு சுபிக்ஷமாக சுப பலன்கள் கிடைக்கப்பெற போகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாமல் நிதானமாக செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டமாக திகழப்பெற போகிறது. ஏன் அப்படின்னா உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு தந்திர நரிக்கூட்டம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் மூலமாக நீங்க அதீத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ஆனி மாதம் அமையப்பெற போகிறது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானம், பொறுமை அப்படிங்கிறது முக்கியம். குறிப்பாக எதுலேயுமே அவசரப்படாமல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியம். எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் கோபம் படக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க பார்க்கும் பொழுது உங்களை கோபத்திற்கு ஆளாக்குவாங்க. உங்களை எப்பொழுதுமே கோபப்பட செய்வதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குது. அதனால் அவர்கள் தூண்டக்கூடிய விஷயத்தில் நீங்கள் கோபப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்குபவராக நீங்கள் இருக்கலாம். அதனால் முற்றிலுமாக கோபப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களை சுற்றி இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது யாராக இருக்கக்கூடும்? பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சமீபத்தில் அறிமுகமான நண்பர்களாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அக்கம் பக்கம் இருப்பவர்கள் சில நேரத்தில் உங்களுக்கு பொறாமை கொண்டு, உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களுக்கு இந்த மாதிரியான இடையூறுகளை அவர்கள் ஏற்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நெடுநாளைய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா தலை தூக்குவதற்கான காரணமாக அமையக்கூடிய உறவினர்களாகவும் இருக்க செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்துடன் நடந்து கொள்வது அவசியமாகிறது. யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் நீங்கள் அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதில் முதலீடு பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை காண முடியும் அப்படின்னு தவறான பழக்க வழக்கங்களை உங்களை கற்பிப்பவர்களாக அவர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் குறுக்கு வழியை நாட சொல்லி சொல்லுவாங்க. பிறர் மீது கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் உங்களை ஏற்றி விடுவாங்க. இந்த மாதிரி யார் செய்கிறார்களோ அவர்களிடத்துல நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். பிறரை பற்றி உங்களிடம் புறம் பேசுபவர்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அவர்களால தான் உங்களுக்கு மிகப்பெரிய பேராபத்து இருக்கும். அவர்களே உங்களுக்கு தந்திர நரிகளாக இருந்து கொண்டு உங்களையே பிரச்சனைகளில் தள்ளிவிட அதிக வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் இந்த மாதிரியான மனிதர்களிடத்துல கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. இது உங்களுக்கு நல்லது தான், இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே நன்மையாகவே இருக்கும், உங்களுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறேன், உங்களுடைய வளர்ச்சிக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தீய வழியை உங்களை தீய வழிக்கு அழைத்து செல்பவர்களாக இருப்பாங்க. உங்களுடைய நல்லது அப்படின்னு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு கெடுதல் விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பேராபத்தை விளைவிக்கும். அதனால் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற விஷயத்திலையும் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசர முடிவு எடுக்க வேண்டாம். யாரை பற்றி யார் குறை சொன்னாலும் புறம் பேசினாலும் அதை காதில் வாங்காமல் விட்டு விடுவது ரொம்ப நல்லது. அதை காதில் வாங்கி நீங்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறீங்க, அதற்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பிரச்சனை அந்த இடத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பண வரவு ஏற்படுறதுல கொஞ்சம் சற்று கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பதாக இருந்தாலும் தக்க ஆலோசனை பெற்ற பிறகு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதையுமே செய்ய வேண்டாங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தன்னம்பிக்கையுடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்து வித பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக தாங்க இருக்கும். புதிதாக எந்த வேலைக்கும் முயற்சி செய்யாமல் இருப்பதே நல்லது.
உடன் பணி புரிபவர்கள் சற்று ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வதன் மூலமா பிரச்சனைகள் வராமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது அப்படின்னாலும் கூட நஷ்டம் ஏற்படாமல் உங்களுக்கு இருக்கும். தொழில் ரீதியாக எந்தவித முடிவுகளையும் எடுக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. தொழிலை விரிவுபடுத்த நினைக்கிறவங்க அதற்குரிய முயற்சிகளில் இந்த மாதத்துல நீங்க ஈடுபடலாம். இருப்பினும் சற்று எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் திகழப்போகிறது. பொருளாதாரம், நிதி சம்பந்தம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுறதுல சிரமம் அப்படிங்கிறதுனால திடீர் பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை தவிர்த்து விட்டு அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பண தட்டுப்பாட்டில் இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்களை திருப்பதற்குரிய நிலையும் ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படலாம். மூத்தவர்களிடம் இளையவர்களிடம் கொஞ்சம் கண்ணியமாக நடந்து கொள்வதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். அவர்களிடத்துல சில சண்டை சச்சரவுகளை ஏற்படுமாறு மற்றவர்கள் உங்களை தூண்டிவிடவும் செய்யலாம். அதனால எச்சரிக்கை உணர்வுடன் இருந்து கொள்ளுங்க. அவர்கள் பேச்சை கேட்டு நீங்க உங்களுடைய மூத்தவர்களிடத்திலேயோ இளையவர்களிடத்திலேயோ சண்டையிட்டீங்க, கருத்து மோதல்களை ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையும் சரி எதிர்கால வாழ்க்கையும் சரி நிம்மதி இல்லாமல் போவதற்கு நீங்களே வித்திட்டதாக ஆகிவிடும். அதனால் கவனமாக இருப்பது உங்களுக்கு தான் நன்மையை தரும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சாதகமான சூழ்நிலையே இருக்குங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இல்லை ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் எதிரிகளால் வேலையிலையும் தடைகள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது அப்படிங்கிறது சற்று சிரமமாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முடிவையும் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் தற்சமயம் எடுக்காமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்குரிய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தினுடைய கடைசி வாரம், நான்காவது வாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த நேரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைமை சற்று சீரடைய ஆரம்பிச்சிடும். வீண் செலவுகள் எதுவுமே ஏற்படாது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பயணங்கள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அசதியும் சோர்வும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. தவறாக புரிந்து கொண்டவர்கள் திரும்பி வந்து ஏறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக பெறும். வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சாதகமான சூழ்நிலையே இருக்குங்க. நீங்கள் புதிதாக வேலை தேடுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கு விரும்பிய சலுகைகளுடன் கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு அலைச்சலை தந்தாலும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். உடல் சோர்வோ அலைச்சலையோ மனசோர்வையோ அது ஏற்படுத்தினாலும் கூட வெற்றியை அது கண்டிப்பாக தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஓரளவிற்கு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் ஒரு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் மாதத்தினுடைய ஆரம்பம் மத்தியம பகுதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆனி மாதத்தினுடைய முதல் 3 வாரங்கள் உங்களுக்கு சற்று சிரமங்கள் நிறைந்ததாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கடந்து வந்த கடினமான பாதையை எளிதாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. இதுவரைக்கும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு இனிய மாதமாகவும் இந்த மாதம் அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய வீட்டில் வாழ முடியும். மாதத்தின் துவக்கத்தில் நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொண்டால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாதத்தின் துவக்கத்தில் சனி பகவான் தொழில் மற்றும் ஆரோக்கிய ரீதியாக சில பாதிப்புகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை தோறும் சனி பகவானினுடைய வழிபாடு செய்து வாருங்க. காக்கைக்கு எள் சோறு வைங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்தவித தடைகளும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் ஆறுமுகனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வாங்க. இது விரும்பியதை உங்களுக்கு பெற செய்யும். எந்தவித தடைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது. அனைத்துமே சுபிக்ஷமாகவே இருக்க பெறும்.